கப்பல் போக்குவரத்து துறையில் சீனாவின் பிடியை பலவீனப்படுத்த ட்ரம்ப் நடவடிக்கை. அமெரிக்காவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பத்தொன்பது மாநிலங்களின் பிரதிநிதிகள். நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்ட ட்ரம்ப் வெளியான தகவல். விண்ணில் வெடித்து சிதறிய எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார்ஷிப் ராக்கெட். Chile நாட்டில் ஆறு தசம் ஒன்று ரிக்டர் அளவில் நிலநடுக்கம். நடுவானில் கழன்று விழுந்த விமானத்தின் முன்சக்கரம் பலர் பாதுகாப்பாக மீட்பு. சீனாவால் தயாரிக்கப்பட்ட அல்லது சீன கொடியுடன் கூடிய கப்பல்களை உள்ளடக்கிய எந்தவொரு கப்பலுக்கும் கட்டணம் வசூலிக்க அமெரிக்கா திட்டமிட்டுள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் ஒரு வரைவு நிர்வாக உத்தரவை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை ராய்டர்ஸால் பார்க்கப்பட்ட இந்த வரைவு பிப்ரவரி இருபத்தி ஏழு திகதியிடப்பட்டது. ட்ரம்ப் நிர்வாகம் அதன் கூட்டாளிகளை இதேபோன்ற செயல்களை செய்ய தள்ளும் அல்லது பழிவாங்கலை எதிர்கொள்ளும் என்று கூறுகிறது. அது எங்கு கட்டப்பட்டது அல்லது கொடியிடப்பட்டது என்பதை பொருட்படுத்தாமல் அந்த கப்பல் சீன மக்கள் குடியரசில் கட்டப்பட்டது அல்லது கொடியிடப்பட்டது உட்பட ஒரு கடற்படையின் ஒரு பகுதியாக இருந்தால் அமெரிக்க துறைமுகத்திற்குள் நுழையும் எந்தவொரு கப்பலுக்கும் கட்டணம் விதிக்கப்பட வேண்டும் என்று வரைவு கூறுகின்றது. அமெரிக்க உள்நாட்டு கப்பல் கட்டுமானத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கவும் உலகளாவிய கப்பல் போக்குவரத்து துறையில் சீனாவின் பிடியை பலவீனப்படுத்தவும் ஜனாதிபதி ட்ரம்ப் இலக்கு வைத்துள்ளார். சீன மக்கள் குடியரசின் கடல்சார் தளவாடங்கள் மற்றும் கப்பல் கட்டும் துறைகளில் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளால் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார செழிப்பு மேலும் ஆபத்தில் உள்ளது என்று அது மேலும் கூறியது. நியூயார்க்கின் அட்டர்னி ஜெனரலும் ஜனநாயக கட்சி தலைமையிலான பத்தொன்பது மாநிலங்களின் பிரதிநிதிகளும் கூட்டாட்சி ஊழியர்களை பெருமளவில் பணிநீக்கம் செய்ததற்காக ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளனர். கூட்டாட்சி அதிகாரத்துவத்தை குறைப்பதற்கான ட்ரம்பின் முயற்சிகளுக்கு எதிரான சட்ட போராட்டத்தில் மாநிலங்கள் மேற்கொண்ட முதல் வழக்கு கலிபோர்னியா, அரிசோனா மற்றும் கொலராடோ உள்ளிட்ட மாநிலங்களுடன் இணைந்து மேரிலாந்து கூட்டாட்சி நீதிமன்றத்தில் கூட்டாக தாக்கல் செய்யப்பட்டது. ட்ரம்ப் நிர்வாகம் சட்டங்களையும் விதிமுறைகளையும் மீறி பல்லாயிரக்கணக்கான கூட்டாட்சி ஊழியர்களை முன்கூட்டியே அறிவிக்க தவறியதன் மூலம் நியாயமின்றி அவர்களை பணிநீக்கம் செய்ததன் மூலம் அவர்களை பணிநீக்கம் செய்ததாக அது குற்றம் சாட்டுகிறது. நமது நாட்டிற்கு சேவை செய்வதற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் சட்டவிரோதமாக கூட்டாட்சி ஊழியர்களை பெருமளவில் பணிநீக்கம் செய்துள்ளது என்று New York attorney general Letitia James ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஒரு மூலோபாய பிட்காயின் இரும்பு மற்றும் டிஜிட்டல் சொத்து கையிருப்பை நிறுவதற்கான நிர்வாக உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளதாக அவரது கிரிப்டோ ஜார் அறிவித்துள்ளார். கிரிமினல் அல்லது சிவில் சொத்து பறிமுதல் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக அரசாங்கத்தால் கைப்பற்றப்பட்ட பிட்காயினால் இந்த இருப்பு உருவாக்கப்படும் என்று டேவிட் சாக்ஸ் கூறினார். அமெரிக்க அரசாங்கம் சுமார் இரண்டு லட்சம் பிட்காயின்களை வைத்திருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் முழுமையான தணிக்கை ஒருபோதும் செய்யப்படவில்லை. இஓ நிர்வாக உத்தரவு மத்திய அரசின் டிஜிட்டல் சொத்து வைத்திருப்பவர்களின் முழுமையான கணக்கீட்டை வழிநடத்துகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா ரிசர்வ் வங்கியில் டெபாசிட் செய்யப்பட்ட எந்த பிட்காயினும் விற்காது அது மதிப்புக்கடியாக வைக்கப்படும். ரிசர்வ் வங்கி டிஜிட்டல் தங்கம் என்று அழைக்கப்படும் கிரிப்டோ கரன்சிக்கு டிஜிட்டல் போர்ட் நாக்ஸ் போன்றது. பிட்காயின் தவிர பறிமுதல் செய்யப்பட்ட டிஜிட்டல் சொத்துக்களும் தனி டிஜிட்டல் சொத்துக்களின் கையிருப்பில் இருக்கும் என்றும் சா கூறினார். கருவூலத்துறையின் கீழ் அரசாங்கத்தின் டிஜிட்டல் சொத்துக்களின் பொறுப்பான மேற்பார்வையை இந்த கையிருப்பின் நோக்கமாகும். தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் கிரிப்டோ துறையை நெருக்கமாக பேணி அமெரிக்காவை கிரகத்தின் கிரிப்டோ தலைநகராக மாற்றுவதாக உறுதியளித்தார் என குறிப்பிட்டுள்ளார். எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார்ஷிப் ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்டு சில நிமிடங்களில் வெடித்து சிதறிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. தெற்கு புளோரிடா மற்றும் பஹாமஸ் அருகிலுள்ள வான்பகுதியில் ராக்கெட் வெடித்து சிதறிய நிலையில் Miami, Fort Lauderdale, Palm Beach மற்றும் ஆர்லாண்டோ விமான நிலையங்களின் தரைவழி போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருப்பதாக பெடல் ஏவியேஷன் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் ராக்கெட் ஏவுதலை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நேரலையில் ஒளிபரப்பியது. நேரலை காட்சிகளின்படி ஸ்டார்ஷிப் ராக்கெட்டின் என்ஜின்கள் விண்ணில் ஏவப்பட்ட சில நிமிடங்களில் செயலிழந்தன. ராக்கெட் வெடித்து சிதறிய சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் திட்டமிடப்படாத பிரிதலை எதிர்கொண்டு அதன் பிறகு அதன் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. ராக்கெட் வெடித்ததை அடுத்து மேற்கொள்ளப்பட வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டது என தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இன்றைய சம்பவம் ஸ்டார்ஷிப் நம்பகத்தன்மையை அதிகப்படுத்த நமக்கு கூடுதல் பாடங்களை கற்பிக்கும் என குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. தென் அமெரிக்காவின் மேற்கில் அமைந்துள்ள சிலி நாட்டில் ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் ஒன்றில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் பல்வேறு இடங்களில் கட்டடங்கள் குலுங்கின. ஆனாலும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுவிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த இந்த நிலநடுக்கமானது பூமியிலிருந்து நூற்றி நான்கு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக பொருள் சேதமோ அல்லது உயிரிழப்புகள் குறித்தோ இதுவரை எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. மேலும் சிலியில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தில் எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிக்கி அஞ்சூறுக்கும் மேற்பட்டோர் பலியானமையும் குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தின் ஜனக்பூர் விமான நிலையத்திலிருந்து நேற்று மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணியளவில் புத்தா ஏர் என்ற விமான நிறுவனத்தின் விமானம் ஒன்று புறப்பட்டு சென்றது. அப்போது விமானம் மேலே எழும்பி சென்றபோது அதன் முன்சக்கரம் கழன்று கீழே விழுந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் திரிபுவனம் சர்வதேச விமான நிலையத்தில் அந்த விமானம் மாலை ஐந்து பத்து மணியளவில் பாதுகாப்பாக தரையிறங்கியது. அப்போது வழக்கம் போல் நடந்த ஆய்வின் போது விமானத்தின் முன்சக்கரம் இல்லாதது தெரிய வந்தது. இதனால் ஊழியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் மேலதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்த நிலையில் உடனடியாக அவற்றை தேடும் பணி நடைபெற்றுள்ளது. இதில் ஜானக்பூர் விமான நிலையத்தின் ஓடுபாதை அருகே விமானம் திரும்பும் பகுதியில் முன்சக்கரம் கிடந்துள்ளது தெரிய வந்துள்ளது. அவற்றை ஊழியர்கள் கைப்பற்றியுள்ளனர். விமானம் முன்சக்கரமின்றி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் பறந்த போதும் அது எதுவும் தெரியாமல் விமானிகளும் பயணிகளும் மற்றும் விமான ஊழியர்களும் இருந்துள்ளனர். அதில் பயணித்து அறுபத்தி இரண்டு பயணிகளும் பாதுகாப்பாக உள்ளனர். இதனால் திகிலான நிமிடங்களை அவர்கள் கடந்து வந்துள்ளனர். பாதுகாப்பான பயணமும் அமைந்துள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
கேரளாவை சேர்ந்த இரண்டு பேருக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தில் அந்த நாட்டு சட்டத்தின்படி மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது என இந்திய வெளிவிவகார அமைச்சகம் நேற்று தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த தண்டனை வழங்கப்பட்டவரில் ஒருவர் முகமது ரினாஷ் அரங்கிலொட்டு என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மற்றும் ஒருவர் முரளிதரன் பெரும்தட்டா வலப்பில். இதில் அமீரகவாசி ஒருவரை படுகொலை செய்த குற்றச்சாட்டின் பேரில் முகமதுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. இந்தியர் ஒருவரை படுகொலை செய்துள்ளார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் முரளிதரனுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் கோர்ட் ஆப் கேஷேசன் இந்த தண்டனையை உறுதி செய்த நிலையில் தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது என மத்திய வெளிவிவகார அமைச்சகம் தெரிவித்தது. இதுபற்றி கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இந்திய தூதரகத்திடம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமீரகத்திடம் மன்னிப்பு கோரியும் கருணை காட்டும்படியும் கோரி மத்திய வெளிவிவகார அமைச்சகம் சார்பில் வேண்டுகோள் விடப்பட்டும் பலனளிக்கவில்லை. இந்த நிலையில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டவர்களின் இறுதி சடங்கிற்காக அவர்களின் குடும்பத்தினருக்கு வேண்டிய உதவிகளை இந்திய தூதரகம் செய்து வருகின்றது. உலக பணக்காரர்களில் ஒருவரான டெஸ்லா தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்கின் தனித்துவமான முடி அலங்கார புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் தலையின் பக்கவாட்டு பகுதிகள் மற்றும் கீழ்ப்பகுதியை முற்றிலும் மொட்டையடித்து உச்சியில் மட்டும் முடியை வைத்துள்ளார். இது ஜெர்மன் சர்வதிகாரி ஹிட்லரின் சிகை அலங்காரம் போல தோற்றமளித்ததாக வலைத்தளவாசிகள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். சிலர் அது வடகொரிய அதிபர் கிம் தோற்றத்தில் இருப்பதாகவும் கூறினர். ஆனால் இந்த சிகை அலங்கார புகைப்படங்கள் இப்போது எடுக்கப்பட்டவை அல்ல. இரண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு கண்காட்சியில் கலந்து கொள்வதற்காக விமானத்தில் மியாமி நகருக்கு சென்றபோது எடுக்கப்பட்ட படங்களாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.